Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். சட்டுன்னு சூப்பராக வந்துட்டு டேஸ்டியான ஒரு ப்ரான் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த ரெசிபியை நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். சண்டே லஞ்சுக்கு சமைக்கிறதுக்காக ஒன் கேஜி ப்ரான் வாங்கிட்டு வந்தது. ஸோ அன்றைக்கி கொஞ்சமாக வந்துட்டு தவா ஃப்ரை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மீதம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ அந்த வீக் எப்பயாவது சம்பால் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து வீட்டில் அதிகமாக வந்து நான் தான் விரும்பி சாப்பிட்றது. ஹஸ்பண்டும் ஒன்று இல்லாட்டி ரெண்டு பீஸ் தான் சாப்பிடுவாங்க. அத்தையும் சுத்தமாக வந்து ப்ரான்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் ஒரே டைமில் செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் வச்சு அடுத்த நாள் ஹீட் பண்ணி மறுபடியும் அதுதான் நம்ம தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஸோ இடையில எப்பயாவது மெயினாக பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரான் சம்பால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது ரெடி பண்ணுறதுக்காக தான் வச்சுருந்தேன். ரீசெண்டாக என்னோடய சின்னக்கா வந்து ப்ரான் பிரியாணி வந்துட்டு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், வந்து சேனலில் வந்து ரெசிபி இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து இது வரைக்கும் ப்ரான் பிரியாணி ரெடி பண்ணி ஷேர் பண்ணது கிடையாது ரெசிபி ஃபுல்லாக. சொல்ல போனோன்னா நான் வந்து ப்ரானில் வந்து பிரியாணி அதிகமாக வந்து ரெடி பண்ண மாட்டேன். தவா ஃப்ரை மசாலா அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணுறது. சரி, இன்றைக்கி ப்ரான் இருக்குது, நம்ம அதை ஒரு ரெசிபியாக வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ என்னோடய சின்ன அக்காவுக்கும் யூஸ் ஆகும், ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ரான் எடுத்து வெளியில் வச்சுட்டு அது டீஃப்ராஸ்ட் ஆகிற கேப்பில் அப்படியே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ப்ரான் தான், நல்ல பெரிய ப்ரான், பட் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ நான் ஒரே ஒரு டம்ளர் மட்டும்தான் போட்டு பிரியாணி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நான் எப்பொழுதுமே வந்துட்டு அந்த ஒரு டம்ளரால் அரிசி அளந்தேன் அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வந்து எடுப்பேன். ஸோ ஒரு டம்ளருக்கு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி தான் கணக்கு பண்ணி எடுப்பேன். ஏன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு எனக்கு சொதப்பலும் நடந்திருக்கு. வெங்காயம் வந்து அதிகமாக போட்டோம், வெங்காயம் தக்காளி வந்து அதிகமாக போட்டோம் அப்படின்னா பிரியாணி வந்துட்டு ரொம்ப மசாலா இருக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் எடுக்கிறது. ஒன் கேஜி ரைஸ்லலாம் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா நான் வந்துட்டு அந்த டம்ளரால் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி வச்சுருவேன், எத்தனை டம்ளர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டம்ளரை வச்சு தான் நான் வந்துட்டு எவ்வளோ வெங்காயம் போடணும், எவ்வளோ தக்காளி போடணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். ஸோ அன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி தக்காளி பார்த்திங்கன்னா ஒன்றரை தக்காளி மட்டும்தான் நான் வந்து எடுத்திருந்தேன். பிரியாணிக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து அதிகமாக இருக்கணும். வெங்காயத்தை விட தக்காளியோட குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் போடணும். தக்காளி வந்துட்டு அதிகமாக சேர்த்துட்டோம், இல்லை ரொம்ப பழமாக இருக்கிறது வந்து நிறையா சேர்த்துட்டோம் அப்படின்னா பிரியாணி லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் பண்ண மிஸ்டேக், அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் எனக்குமே பிரியாணியெல்லாம் அந்தளவுக்கு வராது, எப்பயாவது ஒரு நாள் நல்லா வரும். பட் சில மிஸ்டேக்ஸ்லாம் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணும்பொழுது இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நானே வந்துட்டு சில இதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி இப்போலாம் பிரியாணி வந்து ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி வந்து சமைக்க தெரியும். ப்ரான் நல்லா டீஃப்ராஸ்ட் ஆனதும் அதை அப்படியே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்துட்டு க்ரே ப்ரான். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க வெட் மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் ப்ரான் தான் வந்து கிடைக்கும். ரொம்ப குட்டியாக இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து கிடைக்காது. அது தேக்கா மார்க்கெட் போனோம் அப்படின்னா மீடியம் சைஸ், ஸ்மால் சைஸ், ரொம்ப கம் சின்னதாக இருக்கிறது கூட வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி குட்டி ப்ரான்ஸ்லாம் வந்துட்டு ஃபுல் ஷெல்லுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த குடல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தொக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரான் அப்படிங்கிறதுனால தலையை கட் பண்ணிவிட்டு அந்த உடம்பு பக்கம் இருக்கிற கொஞ்சம் ஷெல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் வச்சு சென்டரில் குத்தி அப்படியே மேலாப்பில் இழுத்தோன்னா அந்த குடல்லாம் அழகாக வந்து வெளியே வந்துடும். டெய்ல் பக்கம் வந்து கொஞ்சம் ஷெல் அப்படியே விட்டுட்டு அதில் கொஞ்சம் ஒரு ஷார்ப்பான அது வந்து இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டேன். அரிசி எப்பொழுதுமே வந்துட்டு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா களைஞ்சிருங்க. அப்படி இல்லாட்டினா ஊறினதுக்கப்புறம் வந்து அரிசியை போட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா உடஞ்சி போயிடும். அதுக்காக தான். இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஹோல் ஸ்பைசஸ் கூட சோம்பு, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால அதையுமே ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய், நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டேன். நான் வந்து கொஞ்சமான குவான்டிட்டி அப்படிங்கிறதுனால இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்ய போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு வதக்குனதுக்கப்புறமா இந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க ப்ரான் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் அதையுமே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் ப்ரான்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கிராஸாக ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ நாம் அரிசியெல்லாம் போட்டு வேக வைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால வந்துட்டு ப்ரான் கொஞ்சம் லைட்டாக கலர்லாம் சேஞ்ச் ஆனதும் நான் அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் குட்டி குட்டி ப்ரான் போட்டு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாலாம் எடுத்து வைக்க வேணாம், அப்படியே சேர்த்தே செஞ்சுருங்க. ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. ஸோ அதையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர்லாம் போட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கிட்டேன். உப்பு வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த அரிசி கூட வந்துட்டு கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா பாயில் ஆனதும் ஊற வச்சுருக்க அரிசி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். தண்ணியும் அரிசியும் வந்துட்டு நல்லா வத்தி வர ஸ்டேஜில் உப்புலாம் வந்து மறுபடியுமே செக் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பத்தலைனா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்புலாம் செக் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துட்டு கூடவே நம்ம வந்து ப்ரான் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே ஆட் பண்ணி அப்படியே சாதத்தில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அரிசி வந்து நம்ம ஊற வச்சுட்டு ஆட் பண்ணுறதுனால ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது உடஞ்சி போயிடும். ஸோ நான் அதை ப்ரான் வந்து ஆட் பண்ணிவிட்டு அது எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக ஒரு ரெண்டு மூணு தடவை கிண்டி விட்டு அப்படியே வந்து அடுப்பையுமே ஆஃப் பண்ணிட்டேன். மேலாப்பில் வந்து கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் ஃபைனாக சாப் பண்ணி அதையுமே தூவி விட்டு அப்படியே மூடி போட்டு மேலே வந்து நல்ல ஹெவியான இடிக்கல் தூக்கி வச்சுட்டேன். நான் எப்பொழுதும் பிரியாணி ரெடி பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் தம் வைக்கிறது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுவும் அந்த மசாலாலாம் அரைச்சி சேர்த்துருக்கிறனால ஃப்ளேவரும் சூப்பராக இருந்துச்சு. அந்த பிரியாணியோட கலருமே வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி, நான் ஒரு டம்ளருக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியிருந்தேன். ரொம்ப அதிகமாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காரமாக ஆயிரும். அதுவும் புதினாலாம் வந்து ரொம்ப நிறைய சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதை மட்டும் கவனமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். பிரியாணின்னு இல்லை, சமையலில் அப்பப்போ சொதப்பெல்லாம் நடக்கும், அதெல்லாம் சாதாரணம் தான். எனக்கெலாம் நிறையா நடந்திருக்கு. ஸோ அதை அப்படியே விட்டுறாமல் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுமே ஒரு நாள் சூப்பராக சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த பிரியாணி ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.